Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டி நகரில் லலிதா ஜுவல்லரிக்கு ஆப்போசிட்டில் ஒரு ரோடு போகும். அங்கே பார்த்தீங்கன்னா குமரன் சில்க்ஸ் இருக்குது. குமரன் சில்க்ஸ்க்கு அப்படியே அடுத்தது பார்த்தீங்கன்னா எஸ்எம் சில்க்ஸ், காஞ்சிபுரம் எஸ்எம் சில்க்ஸ்க்கு அப்படியே ஃப்ரண்டில் தான் இந்த ஷாப் இருக்குது. இவங்க ஷாப்பில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. எல்லாமே ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க பேங்கிள்ஸ்லாம் பாருங்கள், கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேறு லெவலில் வச்சுருக்காங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல குவாலிட்டியில் இருக்குது. நீங்கள் எந்த ரோட்டோர கடையிலையும் இவ்வளோத்துக்கு வந்து பார்க்க முடியாது கலெக்ஷன்ஸ். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் குவிச்சு வச்சுருக்காங்க. காலையில் இவங்க ஷாப் வந்து ஓப்பன் பண்ண உடனே நிறைய பேர் வந்து வாங்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா இவங்க ஷாப்பில் எப்பவுமே ரஷ்ஷாக தான் இருக்கும். கலெக்ஷன்ஸ் அவ்வளோ வச்சுருக்காங்க. ஒரே மாடலில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் ஆப்ஷன்ஸும் இருக்கும். உங்களுக்கு வந்து எந்த கலர்ஸில் வேணுமோ அந்த மாதிரி கலர்ஸ் கூட இவங்க நிறைய வச்சுருக்காங்க. பேங்கிள்ஸ் மட்டும் கிடையாது, பிரைடல் செட்லேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நெக் செட்லேயும் நிறைய இருக்குது. எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. பே பேங்கிள்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட்லேருந்தே ஸ்டார்டிங் ப்ரைஸ் வச்சுருக்காங்க. நல்லா ப்ரீமியம் ரேஞ்சில் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் நிறைய வச்சுருக்காங்க. எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ இதெல்லாம் நியூ கலெக்ஷன்ஸ். தீபாவளிக்கு வேண்டி நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்து இறங்கிட்டே இருக்குது இவங்க ஷாப்லேயும். நீங்கள் போய் ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள், நிறைய வந்து இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த ஸ்டோன் வச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் நைன் ஃபிஃப்டி ப்ரைஸில் வரக்கூடியது. இதுலேயுமே கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குது. இதே மாதிரி இவங்கள்ட்ட எக்கச்சக்கமாக வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர்லாம் ரொம்ப நல்லா இருந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம சேனல் பார்த்து நிறைய பேர் இவங்க கடையில் போய் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க. இதே மாதிரி இவங்களுக்கு இன்னும் சப்போர்ட் கொடுங்க. நிறைய வந்து கலெக்ஷன்ஸ் இன்னும் வச்சுருக்காங்க. தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க போறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஷாப்புகளுக்கும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. சின்ன சின்ன கடைகளையுமே ப்ரீமியம் குவாலிட்டியில் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பாருங்க. இதெல்லாம் ஆன்லைனில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு அபவ் இருக்கும். இவங்க ஷாப்லலாம் ரொம்ப கம்மியாக சேல்ஸ் பண்ணுறாங்க. கண்டிப்பாக போய் சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாமே அழகழகான கலெக்ஷன்ஸாக இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் க்ரீன் கலரில் ரொம்ப அழகான ஒரு ஸ்டோன் கலெக்ஷன்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது காசு மாலை மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ். இதுலேயுமே நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. இது கூட சேர்த்து உங்களுக்கு ஆரத்தோட வேணும்னா அப்படி செட்டாவுமே இவங்கள்ட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வீடியோவில் எல்லாத்தையுமே காமிக்க முடியாது, கம்மியாக தான் கலெக்ஷன்ஸ் காமிச்சிருக்கேன். டேரெக்டாக போய் ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்க. ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. இதெல்லாம் பாருங்க. இயரிங்ஸ் மட்டும் வாங்கினாலே டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் ப்ரைஸில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மொத்த செட்டு உங்களுக்கு வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ப்ரைஸில் தான் இருக்குது. ரொம்ப அழகழகாக இருக்குது. அதுலேயுமே கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதுலாம் ஏடி ஸ்டோன் கலெக்ஷன்ஸ். இந்த செட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம வியர் பண்ணோம்னா கோல்டு மாதிரியே தான் இருக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் இவங்கள்ட்ட ஏகப்பட்டது இருக்குது. இதெல்லாம் பாருங்க, அவ்வளோ அழகாக அட்டகாசமாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் மீஷோவில் பார்த்துருப்பீங்க. இவங்கள்ட்ட ரொம்ப ப்ரைஸ் கம்மியாக கொடுக்குறாங்க. அழகழகான எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. இதெல்லாம் மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. இயரிங்ஸோட சேர்த்து வருது.
இதெல்லாம் லாங்கான செயின். நம்ம லாங்காக வியர் பண்ணணும் அப்படின்னா சாரீக்கெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் ப்ரைஸில் வருது. இது பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது மாதிரி அதில் வந்து ப்ளூ கலர் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான கலர் ஆப்ஷன்ஸும் நிறைய இருக்குது. உங்களுக்கு மேட்ச் பண்ணி வாங்கினா வாங்கிக்கலாம். கேரளா டிசைன்லேயுமே நிறைய வச்சுருக்காங்க. இப்போ நியூ கலெக்ஷன்ஸ் நிறைய வந்து இறங்கியிருக்கு. போய் செக் பண்ணி பாருங்கள். இதில் வந்து உருவம் இல்லாதது வேணும்னா அந்த உருவம் இல்லாத கலெக்ஷன்ஸுமே இவங்கள்ட்ட நிறைய வச்சுருக்காங்க. ஏகப்பட்ட டிசைன்ஸில் இருக்குது. அழகழகாக எல்லாமே இருக்குது. நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். வீடியோவில் இந்த செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியராக இல்லை. என்ன அப்படின்னா வெயில் ரொம்ப அன்னைக்கு ஜாஸ்தியாக இருந்து நான் இந்த வீடியோ எடுத்து ஒரு த்ரீ டேஸ் ஆச்சு. அப்போ நல்லா வந்து வெயிலாக இருந்தனால இதெல்லாம் கிளியராக இல்லை. நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் ஷாப்பில் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அழகழகாக இருக்குது. எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி. நீங்கள் ஒன்ஸ் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா இவங்க ஷாப்பில் மட்டும்தான் வாங்குவீங்க. அவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ப்ரீமியம் குவாலிட்டியில் வச்சுருக்காங்க. ப்ரைஸ் வந்து அவங்க கம்மி பண்ணி கேட்டாலும் கம்மி பண்ணி தருவாங்க. இதில் பின்னாடி ப்ரைஸ் போட்டிருப்பாங்க. அந்த ப்ரைஸில் அவங்க சொல்ல மாட்டாங்க. நீங்கள் அவங்கள்ட்ட ப்ரைஸ் கேட்டிங்கன்னா அவங்களே வந்து சொல்லுவாங்க. நீங்கள் இதில் போய் பார்த்துட்டு பின்னாடி உள்ள ப்ரைஸை பார்த்துட்டு அதுதான் ப்ரைஸ்ன்னு நினைக்கிறீங்க. இல்லை, எல்லா கடைகளையுமே இந்த மாதிரி street shopping எல்லாத்துலேயுமே ப்ரைஸ் வந்து பின்னாடி போட்டிருக்க ப்ரைஸ் அவங்க சொல்ல மாட்டாங்க. அதில் இருக்கிற ப்ரைஸ்லேருந்து அவங்க கம்மி பண்ணி தான் சொல்லுவாங்க. இந்த வெட்டிங் செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒட்டியானம் எல்லாம் சேர்த்தே வந்து உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருக்குது. ஒட்டியானம்லாம் இல்லாமல் வெறும் இது மட்டும் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட்லேருந்தே ஸ்டார்டிங் ப்ரைஸில் வச்சுருக்காங்க. ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கக்கூடியது. இதெல்லாம் ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் தான். யாராலையுமே நம்ப முடியாத ஒரு ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் ஷாப்பில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் அபவ் இருக்கும். வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் தான். நீங்கள் மீஷோவில் கூட இது செக் பண்ணி பாருங்கள். இந்த குவாலிட்டி எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் டேரெக்டாக ஷாப்பில் போய் பாருங்கள். ஏகப்பட்ட டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸில் வரக்கூடியது. நிறைய அழகழகான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதே மாதிரி நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. போய் டேரெக்டாக ஷாப்பை பாருங்கள். நிறைய பேருக்கு ஒயிட் கலர் ஸ்டோன் ரொம்ப பிடிக்கும். ஒயிட் கலர் ஸ்டோன்லேயே நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த தடவை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் மல்டி கலர்லேயும் வச்சுருக்காங்க. இதெல்லாம் நம்ம சேனலுக்காக மட்டும்தான் ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ். ஏன்னா நான் ஆல்ரெடி இந்த வீடியோ போட்டிருக்கேன். அப்போ ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் தான் சொல்லியிருக்கேன். இப்போ இதெல்லாம் விலை கூடிருச்சு. ஆனாலும் நம்ம சேனலுக்காக அவங்க ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ்லேயே கொடுக்குறாங்க. அதுலேயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. சேனல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா டேரெக்டாக ஷாப்பை உடனே விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய வச்சுருக்காங்க. இவங்களோட கான்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் தௌசண்ட்க்கு மேலே இருக்கக்கூடிய கலெக்ஷன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வரும். இதே மாதிரி நிறைய வந்து கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பீட்ஸ் வர்றது மாதிரி உள்ளது. கொஞ்சம் கிராண்டாக வருது, ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் சிக்ஸ் ஃபிஃப்டி ப்ரைஸில் வரக்கூடியது. இதுலேயுமே நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இதில் க்ரீன் கலர்லாம் சூப்பராக இருந்து இந்த கலரும் நல்லா இருக்குது. ஒவ்வொரு கலர்ஸுமே பார்க்க பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் சிம்பிளாக அழகாக நீட்டாக இருக்குது. டபுள் லேயர் வரது மாதிரி சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஃபிஃப்டி ப்ரைஸில் வருது. ரொம்ப அழகழகாக இருக்குது பாருங்கள். இதில் கலர்ஸுமே நிறைய வச்சுருக்காங்க.
இவங்கள்ட்ட ஸ்டார்டிங் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்தே இருக்குது. ப்ரீமியம் குவாலிட்டியில் நிறைய வச்சிருக்காங்க. இப்போ பார்த்துருக்கிறதெல்லாம் ஃபைவ் ஃபிஃப்டி ப்ரைஸில் இருக்கக்கூடியதான். ஒவ்வொரு டிசைன்லையுமே எத்தனை கலர்ஸ் வச்சிருக்காங்கன்னு பாருங்க. ஏகப்பட்ட கலர்ஸ் வச்சிருக்காங்க. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ எல்லாமே இவங்கள்ட்ட கிடைக்கும். போய் செக் பண்ணுங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் எவ்வளோ அழகா இருக்குன்னு. நானே இதே மாதிரி கலெக்ஷன்ஸ் எந்த ரோட்டு கடையிலுமே பார்த்ததே கிடையாது. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து குமிச்சு வச்சிருக்காங்க. நீங்க போய் செக் பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க. இதெல்லாம் பாருங்க எவ்வளோ ப்ரீமியம் குவாலிட்டியில இருக்குன்னு. அந்த வீடியோல பார்க்கும்போதே தெரியுது. இது வீடியோவை விட டைரக்டா பாருங்க, அவ்வளோ அழகா இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா டபுள் லேயர்லையும் இவங்கள்ட்ட இருக்குது. நீங்கள் எந்த மாதிரி பேட்டர்ன் பார்க்குறீங்களோ அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இதெல்லாம் செம்ம சூப்பராக இருந்த கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இயரிங்ஸ் மட்டுமே இதெல்லாம் காஸ்ட்லியாக இருக்கும். இது உங்களுக்கு செட்டோட சேர்த்தே பார்த்தீங்கன்னா அது நைன் ஃபிஃப்டி ருபீஸ். இப்போ பார்த்துட்டு இருக்கிறதுலாம் ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டி. நம்ம சேனலுக்காக தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்குறாங்க. வெளியில நிறைய ஷாப்புகளை நீங்கள் விசாரிச்சுக்கோங்க. இதெல்லாம் டூ தௌசண்ட் அபவ் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் கேட்டு பார்த்துட்டு இவங்கள்ட்ட வந்து வாங்கிக்கலாம். இந்த கவரை வச்சு வெட்டிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இதோட குவாலிட்டி அவ்வளோ நல்லா இருக்குது. இதில் பிங்க் கலர் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். சூப்பராக இருக்குது. செம்ம ஒர்த்துனே சொல்லலாம். இந்த இயரிங்ஸ் மட்டுமே ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கும். வெளியில் ஷாப்பில் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அதோட குவாலிட்டி அந்த அளவுக்கு அழகாக இருந்துச்சு. இது நமக்கு செம்ம ஒர்த்து. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா டேரெக்டாக ஷாப்பில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. டபுள் லேயரில் ரொம்ப கிராண்டாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். ஒரு வெட்டிங்க்கெல்லாம் போட்டால் அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த பர்பிள் கலரும் சூப்பராக இருந்து இந்த ஸ்டோனோட குவாலிட்டி எல்லாமே செம்ம சூப்பராக வச்சுருக்காங்க. ரொம்ப வந்து நமக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் கம்மியான ப்ரைஸில் வாங்கினா இந்த ஷாப் ஒரு பெஸ்ட் ஷாப்னே சொல்லலாம். ஆன்லைன்லலாம் இந்த கலெக்ஷன்ஸ் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா டேரெக்டாக ஷாப்பில் போய் செக் பண்ணி பார்த்து இவங்கள்ட்ட வாங்குங்க. வெட்டிங் கலெக்ஷன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் ரேஞ்சில் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் குவிச்சு வச்சுருக்காங்க. நான் இதில் கொஞ்சமாக தான் வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். இந்த சைடு வந்து வச்சிருக்க எதுவுமே நான் வீடியோவில் எடுக்கலை. நீங்கள் ஷாப்பில் போய் பாருங்கள். இதெல்லாம் இவங்க உள்ளே இருந்த கலெக்ஷன்ஸ் நான் பார்த்துட்டு இருக்கோம். வெளியில் இன்னும் இவங்க அவ்வளோ வச்சுருக்காங்க. இதெல்லாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ரைஸில் வரக்கூடியது. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த ப்ளூ கலர் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ப்ரைஸில் வரக்கூடியது. இந்த இயரிங்ஸ் எல்லாமே ரொம்ப ரிச்சாக அழகாக இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ப்ரைஸில் வரக்கூடியது. இதோட இயரிங்ஸுமே நல்லா பெரிய சைஸில் இருக்கக்கூடிய இயரிங்ஸ் தான். இப்போ பார்த்துட்டு இருக்கலாம் three thousand five hundred rupees. ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டி, அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். நீங்கள் வியர் பண்ணீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த அளவுக்கு உள்ள கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. வெட்டிங்க்கெல்லாம் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கலெக்ஷன்ஸ் இவங்கள்ட்ட ஏகப்பட்டது வச்சிருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் த்ரீ தௌசண்ட். இதுலேருந்து கொஞ்சம் கம்மி பண்ணி தருவாங்க. கம்மி பண்ணி கேட்டிங்கன்னா த்ரீ தௌசண்ட் சொல்கிறாங்க. த்ரீ தௌசண்ட் வந்து கம்மியாக கூட தருவாங்க. போய் டேரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே கிட்ட இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.